அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன் வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்தி கூறுதல். இதுவே அறன் வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் நாற்பது. செயற்பால தோரும் அறனே ஒருவற்கு உயற்பால தோரும் பழி. விளக்கம்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே. வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். நாளை தொடரும் அறத்துப்பாலின் அடுத்த இயலான இல்லறவியலில் உள்ள முதல் அதிகாரமான இல்வாழ்க்கையின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம்.